உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே சந்தேகத்திற்கு இடமில்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து திரு நாரையூரில் பொல்லா பிள்ளையார் உள்ளார். இவருக்கு பருத்த தொந்தி இல்லை. இவர் ஒரு வலம்புரி விநாயகர், கல்லில் தோன்றிய சுயம்பு விநாயகர் ஆவார். சிற்பியின் உளியால் பொல்லாத, அதாவது செதுக்காத பிள்ளையார் இவர். அதனால் இவர் பொல்லா பிள்ளையார் என்று பின்னால் பொல்லாத பிள்ளையார் பிற்காலத்திலே பொல்லா பிள்ளையார் என்று மாறிவிட்டார். அன்பர்கள் இதை கவனித்து இவரை வணங்கி வர நற்பலன்கள் கிடைப்பதில் இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி இருபதாவது நாள், ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாச பெருமாள் சூர்ணா அபிஷேகம், திருவெள்ளாரை சுவேதா தாத்ரி தாதர் பவனி, தொட்டியம் காளியம்மன் தேர். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை இன்று பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி அஷ்டமி மாலை மூன்று நாற்பத்தி ஒம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை.
யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மே ஒன்னாம் தேதியில் இருந்து குத்தாட்டம் போடும் ஐந்து ராசிக்காரர். மே ஒன்று குரு பெயர்ச்சி, திருமண பாக்கியம், தொழில் மேன்மை அடைய ஐந்து ராசிக்காரர். ஆண்டு கிரகமான குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்னாம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் சில ராசியினருக்கு வெற்றியும் திருமண, குழந்தை பாக்கியம், தொழில் வெற்றி கிடைக்கும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே எப்பொழுது நவகிரகங்களில் முழு சுபராக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்னாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். இதனால் அவரின் பார்வை பலன் அமைப்பால் சுப பலன்கள் பெற உள்ள ராசிக்காரர்களை நாம் இந்த பதிவிலே காணலாம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது குருவின் பார்வை குரு பகவான் மேஷத்தில் உள்ள கார்த்திகை ஒன்னாம் பாதத்தில் இருந்து ரிஷபத்தின் ராசியிலே உள்ள கார்த்திகை இரண்டாம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை மற்றும் அவருடைய அமைப்பானது சில ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தொழில் வேலையில் முன்னேற்றத்தையும் பதவி உயர்வும் பெற்றுத்தரும். முதலிலே மேஷ ராசி இந்த குரு பெயர்ச்சினால் ஜென்ம ராசியில் இருந்து இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இதனால் குரு அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமையும். உங்களின் பாவத்தன்மைகள் முழுமையாக அகற்றுவார். தனசானத்தில் அமர்வதால் உங்களின் நிதி ரீதியான விஷயங்களில் முன்னேற்றம் அடைவீர்கள். தொழில் ரீதியான வெற்றி வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் தரும். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய வேலை மாறுதல், வேலை முன்னேற்றம், ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எதிர் எதிர்பார்ப்பவர்கள் சிறப்பான பலன் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பொன்னான பலன் கிடைக்கும் என்பதால் கூடுதல் முயற்சியில் ஈடுபடுங்கள். குடும்பத்தில் நிம்மதியும் திருமண பாக்கியமும் கிடைக்கும். இரண்டாவது கடக ராசி. கடக ராசிக்கு பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் தனத்தை அள்ளி தரக்கூடிய குரு அமர்வதால் உங்களுக்கு வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் சேர்க்கை நடக்கும். முன்னதாகவே பத்தாவது வீட்டில் இருந்தபோது தொழில் வேலையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் தீர்ந்து முன்னேற்றத்தை பல விதத்திலே வெற்றியை பெறுவீர்கள்.
வேலை தேடுபவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு பண வருவாய்க்கு எதிர்பார்க்காத அளவிற்கு முன்னேற்றம் இருக்கும். கோட்டீஸ்வர யோகம் காத்திருக்கிறது என்று சொல்லலாம். அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் கனவுகள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லை என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். அடுத்தது கன்னியா ராசிக்காரன். இது வரையிலே எட்டில் இருந்து உங்களுக்கு ஏக்கத்தை கொடுத்த குரு உங்களுடைய ஆசையை பூர்த்தி செய்து பலாபலன்களை கொடுத்து சுப பலன்களை கொடுக்க போகிறார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், வாகனங்கள் வாங்க முடியாதவர்களுக்கு வசதியாய் வாகனத்தை வாங்குதல், வீடு கட்ட முடியாதவர்களுக்கு வசதியான வங்கி கடன்கள் அல்லது திடீர் எதிர்பாராத பணவரவு, மேல்நாட்டிலே முயற்சி செய்தவர்களுக்கு மேல்நாட்டு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி பல விதமான மங்களகரமான காரியங்கள் வரிசை கட்டு. அற்புதமான இந்த நேரத்தை நீங்கள் அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். பொற்காலம் உங்கள் பக்கம் திரும்புகிறது. கிடைத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த தவற வேண்டாம். அற்புதமான இந்த வாய்ப்பிலே அதிகபட்ச சாதனை கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் செய்யலாம். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு சமசப்தம ஸ்தானத்திலே குருவின் சஞ்சாரம் பல வகையிலே வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் நற்பலன்களையும் அள்ளித் தருவதாக இருக்கும். நீண்ட நாட்களாக திருமண முயற்சி எடுத்து எந்த பலனும் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வரனமைந்து கல்யாணம் கைகூடும். தொழில் வியாபாரம் ஆரம்பிக்க செய்யக்கூடியவர்களுக்கு லாபமும் பணமும் சேர்ப்பதற்கு சிறப்பான வழிகளை பெறுவீர்கள். உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் ஏற்பட போகிறது. எந்த ஒரு புதிய முயற்சிகளும் குடும்பத்தினும் முழு ஆதரவு கிடைக்கும். வீட்டில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் மிக சிறப்பான பலன்கள் தேடி வரப்போகிறது. வேலை தேட கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். உங்களின் புத்திசாலிதனத்தை பயன்படுத்தி முன்னேற்றத்தை அடையலாம். புத்திர பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேறு அமையக்கூடிய சிறப்பான காலகட்டம் இது. சனி பகவான் இரண்டாவது இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஏழரை சனி நடக்கும் காலத்தில் குரு அமைப்பானது உங்களுக்கு ஆறுதலையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு சுப ஆண்டாகவே முடியும். இப்படிப்பட்ட உச்சார பதிவுகளை பெற்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, நீங்கள் அனைவரும் முன்கூட்டியே இதை பெற்று திட்டமிட்டு உங்கள் காரியங்களை செய்து சோதனை வேதனையை வென்று சாதனை செய்ய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய அற்புதமான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையில் ஆறு ம எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அனைவரும் அதை கேட்டு நீங்கள் நிறைய நன்மைகளை பெறலாம் என்ற உண்மையை சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக விளங்குகின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்கள் ஒவ்வொரு ராசியாக ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளும். இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை தரும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது. தேவையற்ற வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளார். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியதிருக்கும். போராட்டமான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மற்றவர்களும் உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். போராட்டமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இந்த தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும்.
திருப்பதி வெங்கடேச பெருமாளை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். மன நிம்மதியும் குழப்பத்தையும் தவிர்க்கலாம். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று புது முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். மற்றவருடைய வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்தவோ கடையை சொந்த இடத்துக்கு மாற்றவோ நினைத்தால் அதை இன்று முயற்சியில் இறங்கலாம். மகான் சீரடி சாய்பாபாவை வழிபடுவதன் மூலம் மன அமைதியை பெறலாம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்துவோ கடையை சொந்த இடத்துக்கு மாற்றவோ நினைத்தால் இன்று அதற்கான முயற்சிகளில் இறங்கலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வந்து வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தவற விட்டோமே என்று வருந்துவீர்கள். ஆனால் பிறகு திருந்துவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். அதனால் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கீதம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். காலையிலே வழக்கமான பணிகளிலே மட்டும் ஈடுபடவும். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் செயல்படுவீர்கள். தாய் வழி உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுகின்ற வாய்ப்பும் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கடுமை காட்டாமல் இருக்க வேண்டும். அவசியம் ஆஞ்சநேய மூர்த்தியை நீங்கள் வணங்க நற்பலன்கள் கூடுதலாய் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் சுருப்பா சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கடுமை காட்டாமல் இருக்க வேண்டும். அவசியம் ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்க நற்பலன்கள் கூடுதலாய் கிடைக்கும்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பான தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவிகள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பான தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணி சுமையின் காரணமாக சோர்வு அடையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்பத் தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகமாக காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும். சில திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சியால் வெற்றி அடையும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர்களை கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோதனைகளை கடந்து இறுதியில் முயற்சியால் வெற்றி அடையும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் பலிதமாக பலிக்கின்ற நாள் இது. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமையும் வீண் அலைச்சலும் இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். நிதானம் தேவைப்படுகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலர் இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்றன. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றும் பழக்கம் உங்களிடம் இன்று வரும். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். சாதிக்கின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களின் சுற்றி இருப்பவர்களுடைய சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவருடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களோடு சேர்ந்து செய்த அந்த வேலைக்கான உதவிகள் பதவிகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.